அண்மையில் இணையத்தில் ஒரு விவாதம் நடந்தது. அது ராஜா ரஹ்மான் விவாதம். இணையத்தை பொறுத்த அளவில் இந்த மாதிரியான சில விவாதங்கள் அழியாமல் நடந்துகிட்ருக்கும். அதில் ஒன்று இது, ராஜாவா ரஹ்மானா. முன்னாடியெல்லாம் சிவாஜியா எம்ஜிஆரான்னு ஒரு விவாதம் நடந்துகிட்டு இருந்தது. அது இப்போ யாரும் செய்கிறதில்லை, அவங்களுக்கெல்லாம் வயசாகிடுச்சு. இந்த விவாதம் முடியவே முடியாது. ஏன்னா இரண்டு பக்கமும் ஆட்கள் ஒரு கண்மூடித்தனமான பற்றோடு தான் அதை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் அதில் ஜாதி, மதம் என்று பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் நான் அதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கொண்டு இசை அல்லது கலை எப்படி உருவாகுது, இலக்கியம் உட்பட, அதில் எப்படி ரெண்டு வேறு வேறு மரபுகள் இருக்கின்றன அல்ல வழிமுறைகள் இருக்கின்றன என்பதை விளக்குவதற்கு அந்த விஷயத்தை ஒரு கட்டுரையாக எழுதினேன். அதை இப்படி சொல்லலாம். ராஜாவுடைய இசை என்பது அவரில் தொடங்கி அவரிலேயே முடியக்கூடியது. அவர் தனியாக உட்காந்து அந்த இசைக்குறிப்புகளை ஒரு கவிதை மாதிரி எழுதிடுறார். ஒரு துளி வயலினுடைய சத்தம் அந்த பாட்டில் வர்றது கூட முன்னாடி எழுதப்பட்டுவிடும். அதை அப்படியே வாசித்து கொடுக்க வேண்டியது தான் அந்த இசைக்கலைஞருடைய வழி. அவங்களுக்கு வேறு வழி கிடையாது. அது அவர் உட்கார்ந்து சொல்லுவார், இப்படி வாசிக்கணும் அப்படின்னு. அவருக்கு நிறைவு வரும்படி அவர் என்ன எழுதினாரோ அது வரைக்கும் வரபடி வாசிக்க வைப்பார். அவர் என்ன எழுதினாரோ அதை அப்படியே பாட வைப்பார். அவர் எப்படி நினைச்சாரோ அப்படியே ஒலிப்பதிவு செய்து கொடுக்கணும். அது அவருடையது. ரஹ்மான் அப்படி கிடையாது. ரஹ்மானுடையது அவர் மைண்டில் ஒரு சின்ன கனவு, ஒரு சின்ன எதிர்பார்ப்பு தான் இருக்கும். அந்த மெட்டை அவர் பாடி பாடி பல வடிவங்களில் பாடி வச்சிருப்பார். அதை பாடகி பாடணும். பாடகி தனக்கு தோண வரைக்கும் பாடலாம். ஒவ்வொரு இசைக்கலைஞர்களும் தன்னுடைய முழு வெளிப்பாடை அவருக்கு கொடுக்கணும். அவங்களுக்கு என்ன முடியுமோ, எவ்வளோ கற்பனை அவ்வளோ கொடுக்கணும். அவர் அதிலிருந்து தேர்ந்து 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 பொருத்தி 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 ஒரு சின்ன குழந்தை விளையாடுற மாதிரியே இருக்கும். அதிலிருந்து அது வரைக்கும் அவருக்கு தோன்றாத, யாருக்குமே தோன்றாத ஒன்றை உருவாக்குவார். ஒரு புது விஷயம் வந்து நிற்கும். என்கிட்ட கேட்டாங்க, இதில் ரெண்டு பேரில் யார் மேதை? அதுக்கான பதிலை தான் அந்த கட்டுரையில் சொல்லியிருந்தேன். நான் குறிப்பாக சொல்ல வந்தது, இந்த ரெண்டு வகையான முறைகளும் கலையில் எப்பவுமே இருக்குது என்பதுதான். இலக்கியத்தில் கூட ஷேக்ஸ்பியரை ராஜா மாதிரினா மில்டனை ரஹ்மான் மாதிரின்னு சொல்லலாம். ஒன்று தனிக்கலை, இன்னொன்று தொகுப்பு கலை. நாம் அப்படியே ஆன்மீகத்திற்கு வருவோம் என்றால் ஆன்மீகத்திலே அந்த இந்த பிரிவினை இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம்.
ஆன்மீகத்துடைய எந்த பிரிவினை தான் இந்திய இசையிலையும் இருக்குது. ஏன்னா இந்திய இசை என்பது நெடுங்காலம் மதத்துடன் ஆன்மீகத்துடன் சம்மந்தப்பட்டது. வெளிநாட்டுக்காரங்க இந்தியாவுக்கு வந்து இந்தியா இசையை கேட்டோன்னே சொல்லக்கூடியது இது மெலடி இசை. மெலடி இசை என்பது ஒரு தனி மனிதனுடைய அகப்பயணம் சார்ந்தது, ஒரு தியானம் மாதிரி. அவரே அவருக்குள்ளே போயிட்டே இருப்பார். அதான் ஆலாபனை என்று சொல்லுவார். சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் வழியாக அவர் எங்கெங்கோ போயிட்டே இருப்பார். 10,000 பேர் குடியிருக்கக்கூடிய அவையில் உட்கார்ந்து பாடும்போது கூட ஒரு இந்திய இசை பாடகன் பீம்சேன் ஜோஷி போன்ற ஒருவர் தன்னந்தனியாக தான் இருக்கிறார். அவர் ஒரு காட்டுக்குள்ளே தனியாக யாருமே கேட்காம ஒரு சுனைக்கரையில் உட்காந்து பாடணும் எப்படி இருக்கும், அப்படி தான் அந்த மேடையில் அவர் பாடிக்கொண்டிருப்பார். அவருடைய பிற இசை கலைஞர்கள் எல்லாமே பக்க வாத்தியங்கள் தான், அவருக்கு துணை புரியக்கூடியவங்க தான். அவரை தொடர்ந்து அவங்க போகிறாங்க, அவருக்கு இணை கொடுக்குறாங்க, அவ்வளோதான். அவரு தான், அவருடைய மெடிடேஷன் தான் அந்த சங்கீதம். இதுதான் மெலடி. ஆனால் நாம் அங்கே போய் வெஸ்டர்ன் music கேட்டால் அங்கே யாரோ ஒருவர் அதை எழுதியிருக்கிறார், மேடையில் ஒருத்தர் அதை நடத்துகிறார், அவன் அத்தனை பேருமே சேர்ந்து அதை செய்கிறாங்க. முதல்ல நம்ம இது ஆளாளுக்கு என்ன பண்ணுறாங்க, இது என்ன ஒரு கூட்டான ஒரு உழைப்பு மாதிரி தெரியுதேன்னு தோணும். ஆனால் ஒரு நல்ல அவையில் உட்கார்ந்து மேலே நாட்டு சிம்பனி மாதிரியான ஒரு சேர்ந்திசையை கேட்பதுங்கிற சாதாரண அனுபவம் இல்லை. பல பறவைகள் வானத்தில் பறக்குது, ஆனால் திடீர்னு பார்த்தா எல்லாம் ஒரு வடிவத்தில் பறக்கிறத பார்க்கலாம். எப்படி ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு கொள்ளுது, ஒரு பறவையாக ஆயிடுது எல்லாமே சேர்ந்து. அப்படி எல்லாருமே சேர்ந்து ஒரு சங்கீதாக, மனிதர்கள் எல்லாமே இல்லாமல் சங்கீதம் மட்டுமே வந்து நிற்கும், மனிதர்கள் மறைந்து போயிடுவார். அது இன்னொரு பேரனுபவம். நமக்கு அது இல்லை, அவர்களுக்கு இந்த விஷயம் ஒரு படி கீழே தான் இருக்குது. இது நம்முடைய ஆன்மீகத்தில் இருக்குது. நம்முடைய ஆன்மீகம் நெடுங்காலமாக முன்வைத்தது அகவயமான பயணம், தனித்த பயணம், தானே செய்யக்கூடிய பயணம். ஆனால் அதே சமயத்தில் அது புறத்து வந்து பிற அனைத்தை இணைத்து கொண்டு செய்யக்கூடிய ஒரு பெரும் பயணத்தை முன்வைத்திருக்கு. அதுவும் இங்கே இருக்குது. இப்போது நம்முடைய பண்ணிசை என்பது பலர் சேர்ந்து பாடக்கூடியதாக இருந்திருக்கு. கேரளத்தில் இருக்கக்கூடிய மேளம் என்று சொல்லக்கூடிய பஞ்சவாத்தியம், பஞ்சாரி மேளம் போன்றவையெல்லாம் பலர் பல நூறு பேர் சேர்ந்து கேட்கக்கூடிய சேர்ந்து இசையாக தான் இருந்திருக்கு. அதுக்கு ஒரு இரண்டாவது இடம் இருந்திருக்கு. பிறகு இஸ்லாமிய ஆட்சி இங்கே நடந்தபோது மைய ஆசியாவிலிருந்து, குறிப்பாக ஈரானிலிருந்தும் இங்கே வந்த இசை என்பது சேர்ந்து இசைத்தன்மை கொண்டது. அதிலிருந்து பஜனை சம்பிரதாயம் இங்கே வந்து பெரிய அளவில் வேரூன்றியது. பக்தி இயக்கம் பஜனை சம்பிரதாயத்தை மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் இன்றைக்கு வட இந்தியாவிலே மிகப்பெரிய இசை இயக்கம் என்பது பக்தி இசை தான். குறிப்பாக பஜனை இசை தான். பஜனை ஒலிக்காத வட இந்திய ஊரே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. சாயங்காலங்கள் எல்லாரும் சேர்ந்து பாடுவாங்க. அதில் ஒருத்தர் நல்லா பாடாதவர் கூட இருக்கலாம், ஆனால் ஒட்டுமொத்தமாக அவர் வந்து ஒரு உச்சத்துக்கு போயிடுவார். கல்வி கற்பதிலே அது இருக்குது. தத்துவ கல்வியில் ஒருவர் தன்னுடைய சந்தேகங்கள், தன்னுடைய கேள்விகளோட தனித்து செல்லணும். அதை இன்னொருத்தர்கிட்ட பகிர்ந்து கொண்டால் அவருடைய கேள்வியிலையும் அவருடைய சந்தேகத்தையும் இவர் குழப்பி விட்டுருவார். அது அவர் சொந்தமாக சிந்திக்க விடாமல் பண்ணிவிடுவார். ஆகவே தத்துவ கல்வியில் தனித்திருங்க, தனித்து செல்லுங்கன்னு சொல்லுவோம். ஆனால் தத்துவ கல்வியில் சேர்ந்து பயில்வதும் அதே போல முக்கியம். ஒரு 10 பேர் சேர்ந்து பயின்றால் வரக்கூடிய ஒத்திசைவும் தீவிரமும் தனியாக பயின்றால் வரவே வராது. வீட்டுக்குள்ளே புத்தகத்தை வைத்து படிக்கக்கூடியவரால் தத்துவத்துக்குள்ளே நுழைய முடியாது. ஒரு வகுப்புக்குள்ளே தான் உட்காரணும். ஒரு வகுப்பில் தன்னை போன்ற 10 பேர் நடுவில் உட்கார்ந்து தத்துவம் பயிலும் போது அந்த 10 பேருடைய உணர்வுகளும் சேர்ந்து ஒன்றாகி ஒவ்வொருவரையும் ஒரு ஹைட்டு கொண்டு போகிற, ஒரு உச்சத்துக்கு கொண்டு போவதை பார்க்க முடியும். இதில் எது சரி? தத்துவ கல்வியில் சேர்ந்து பயிலும் போது வரக்கூடிய 2 தனித்தன்மைகள் இருக்குது. ஒன்று, எல்லாரும் சேர்ந்து ஒரு மூடு கிரியேட் ஆகும், அது உண்மையானது, அது மிக அவசியமானது. இன்னொன்று, அடிப்படையான சில விஷயங்களை ஒருத்தர் பகிர்ந்து பர்ஃபெக்ட் ஆக்கிக்க முடியும், சரி பண்ணிக்க முடியும். ஒரு நம்முடைய புரிதல் சரியில்லைன்னா இன்னொருத்தர்கிட்ட கேட்டுக்க முடியும். ஆனால் அடிப்படை கேள்விகளை விவாதிக்கக்கூடாது. ஆகவே கூட்டாக சேர்ந்து செல்லக்கூடிய ஒரு பயணம் இருக்குது, தனியாக செல்லக்கூடிய ஒரு பயணம் இருக்குது, உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே போயிட்டே இருக்கக்கூடிய ஒரு பயணம் இருக்குது, வெளியே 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 போய் கண்டடையக்கூடிய ஒரு பயணம் இருக்குது. வெளியே போகக்கூடியவர் வெளியே இருக்கிறத இணைத்து கொண்டே இருந்தால் ஒன்றே தான் கண்டடைவார். அதே தான் தனக்குள்ளே போய் தனித்தன்மையை அடையக்கூடியவர் அதான் கண்டடைவார். தனக்குள்ளே போகக்கூடிய வழியை கைவல்யம் அல்லது கேவலம், கேவலம் என்றால் தான் மட்டும் தனித்தது என்று அர்த்தம். கைவல்ய பாதை என்று சொல்வார். இது அல்ல, இது அல்ல, இது அல்ல என்று நிராகரித்து நிராகரித்து அவர் உள்ளே போகிறார். உபனிஷத்து வாக்கிய நேதி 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 ந இதி, இது அல்ல. அவர் ஒவ்வொரு முறை ஒரு விஷயத்தை அடையும் போதும் இது பர்ஃபெக்ட் அல்லன்னு உணர்வார். இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இன்னும் உள்ளே போவார். சுருதி சேர்த்துக்கிட்டே இருப்பார் தன்னை. இசைக்கலைஞர்கள் சொல்லுவாங்க, ஒரு வீணையை அல்லது ஒரு தம்புராவை சுருதி சேர்த்தா எவ்வளோ சேர்க்க முடியும் என்ற கேள்விக்கு முடிவில்லாமல் சுருதி சேர்க்க முடியும்னு சொல்லுவாங்க. அவ்வளவு செவி நுட்பம் இருக்கிற மனிதனுக்கு அவ்வளவு பர்ஃபெக்டாக நோக்கி போக முடியும். அப்படி தன்னைத்தானே முடிவில்லாமல் சுருதி சேர்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பயணம் இருக்குது. அது தியானம், அது தத்துவ கல்வி. அதே தியானம், அதே தத்துவ கல்வி வெளியே ஒருத்தர் வந்து இது எல்லாத்தையும் சேர்த்து செய்வதில் இருக்கிறது. இது இல்லை இது இல்லைன்னு சொல்வதற்குள்ள இது எல்லாம் தான், இது எல்லாம் தான், இது எல்லாத்தையும் சேர்த்து, இது எல்லாத்தையும் சேர்த்து, இது எல்லாத்தையும் சேர்த்து அவர் ஒரு இசை அடைகிறார், ஒரு தத்துவத்தை அடைகிறார். ஆகவே தான் பழைய காலத்தில் தத்துவ பேரமைப்புகள் உருவாகி இருந்தன, கூட்டான அமைப்புகள் உருவாகி இருந்தன. அதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் உருவாக்கி வலுப்படுத்தி சென்றிருக்கிறார். என்னுடைய BSNL அனுபவத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பழைய தொலைபேசி அமைப்பில் நாங்கள் உள்ளே போய் இந்த உரையாடலில் கேட்க முடியும். என்னுடைய நண்பர் ஒருவர் இருந்தார், கொஞ்சம் மனநிலை சிக்கல் கொண்டவர், RNV Thampan என்றவருக்கு பெயர். ஒரு நாளை வந்த உடனே என்ன செய்வார், ஒரு கார்டு எடுத்து ஒரு உரையாடலுக்குள்ள நுழைவார். அவர் உரையாடல் ஒரு காதில் கேட்கும், இன்னொரு உரையாடலுக்குள்ள நுழைவார், ரெண்டை இணைப்பார், இன்னொரு உரையாடலை இணைப்பார். அப்படி 100 200 உரையாடலை இணைப்பார். இதெல்லாம் அவங்களுக்கு கேட்காது, இவருக்கு மட்டும்தான் கேட்கும். உரையாடல் இணைய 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 ஒரு முழக்கமாகும். முழக்கமாகி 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 கடைசியில் ரம்னு ஒரு ஓசை கேட்கும், ஓங்காரம் கேட்கும். அந்த கேட்டுட்டு அப்படியே உட்காந்துருப்பார் 5 மணி நேரம். நண்பர்களே, இன்னொருவர் ஒரு தம்புரா வைத்து இணை தட்டி தட்டி அதே ஓங்காரத்தை கேட்டுட்டு இருக்க முடியும். வெளியே கேட்கறது ஓங்காரம் தான். இந்திய மரபை பொறுத்த அளவை உபனிஷத் திருப்பி திருப்பி சொல்வது, எந்த திசையில் சென்றாலும் ஒன்றைத்தான் சென்றடைய முடியும். செல்லும் திசையினுடைய தீவிரம் தான் முக்கியம், செல்லும் திசையிலேயே விசை தான் முக்கியம். எவருமே வேறொரு இடைக்கு சென்று சேர முடியாது. அகம் நோக்கி பயணம் ஒன்று இருக்குது, புறம் நோக்கி பயணம் ஒன்று இருக்குது. புறம் நோக்கிய பயணம் இந்த நூற்றாண்டில் ஏன் அதிக முக்கியத்துவம் இருக்கின்றன? புறத்தை முழுக்கவே வெட்டி விட்டு அகத்தை நோக்கி குவிப்பது என்று இன்றைக்கு அதிகம் சாத்தியம் கிடையாது. வேற எந்த நூற்றாண்டை விடவும் புற உலகம் பிரம்மாண்டமாக வளர்ந்திருக்கு இன்றைக்கு. எண்ணி பாருங்கள், போன தலைமுறையில் எவ்வளவு செய்தி தொடர்பு இருந்தது, அது மாதிரி 100 மடங்கு இப்போ இருக்குது. அதுக்கு முந்தின தலைமுறை எப்படி இருந்தது அதை விட 100 மடங்கு போன தலைமுறைக்கு இருந்தது. ரேடியோ வந்துருச்சு போன தலைமுறையில், இப்போ இன்டர்நெட் வந்திருக்கு, இன்னும் வரும். நான் இருந்த இடத்துல இருந்து உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் நாம் கேட்டுட்ருக்கோம், தெரிஞ்சிகிட்டு இருக்கோம், பார்த்துட்ருக்கோம். ஆக புற உலகம் இவ்வளோ பிரம்மாண்டம் ஆகும்போது அதை முற்றிலும் தவிர்த்து தனக்குள் ஒடுங்குவது என்பது இந்த நூற்றாண்டில் இயல்வதல்ல. ஆகவே இந்த நூற்றாண்டுடைய வழி என்பது புறத்தில் ஒருமை அடைவது தான்.
புறத்தை தொகுப்பது தான். அது இன்னொரு வழி. ஆகவே தான் ரிக்வேதத்தில் ஒரு புகழ்பெற்ற வரி இருக்கிறது, சேர்ந்து செல்லுங்கள், கைகோர்த்து இந்த நதியை தாண்டுங்கள், சேர்ந்தமர்ந்து சிந்தியுங்கள், சேர்ந்தமர்ந்து தியானம் செய்யுங்கள், உங்கள் சங்கம் உங்கள் கூட்டு வலிமை உடையதாகுக. இது ரிக்வேதத்தில் 7வது காண்டத்தில் வரக்கூடிய ஒரு வரி. எத்தனை ஆயிரம் ஆண்டு பழமையான வரி. சேர்ந்தமர்ந்து அறியுங்கள் என்பது ஒரு ஆணையாக நம் முன் இருக்கிறது. சேர்ந்தமர்ந்து அறிந்ததை நமக்குள் மீண்டும் அறிவதென்பது அதுக்கு அடுத்த பயணம். ஆகவே தான் அந்த ராஜா ரஹ்மான் விவாதத்தில் நான் சொன்னேன், இருவருமே மேதைகள். ஒருவர் ஒரு வழியை உருவாக்கி நிலைநிறுத்தினால் உடனடியாக அதற்கிணையாக மறு வழியை காட்டக்கூடிய இன்னொரு மேதை வருவதை உலகம் முழுக்க இலக்கியத்திலும் கலையிலையும் பார்க்கலாம். அதுதான் இங்கு நிகழ்ந்திருக்கிறது. ஒன்றை மறுத்து இன்னொன்றை ஏற்பவர் சரியான பார்வை அடைவது.